நீங்க லைக் போட்டு போய் எல்லாரும் திறக்க மாட்டோம். காலபைரவரை பத்தியாடி? காலபைரவர். கேட்க தெரியுமா அவருக்கு? பக்தர்கள் தண்ணி குடிச்சிட்டு இல்ல, நம்ம வந்து வந்ததே
இந்த
சாமி. நீ இன்னுமே சாமி இந்த சவுக்கு மைக்கே சாமி. சரி சரி. சாமி.
மாலை படத்தில்
சன் டிவி மிஞ்சும் அளவிற்கு கேமராவில் வைத்திருக்கும் கார்த்தி. இங்க இரு. பக்தர் கோடிகள் அனைவரும் லைவை பார்க்காதவர்களும் வந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ஸ் ஆஃப் பண்ணிட்டோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பாய். ஓம் நமச்சிவாய, ஓம். அவருக்கே பிடிக்கலையோ?
7 நாள் பிடிக்காது.
என்னெல்லாம் தொட்டு கும்பிட பாக்கியம் கிடச்சிருக்கா. ஆ ஆ குறுக்க இந்த கௌசிக் வந்தா போமா.
போகணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு ஃப்ரெண்டு கூட போகலாம்.
வா வா, ஆப்போசிட் போமா. ஆப்போசிட் வந்து கனெக்ட் ஆயிருமா? அந்த போய் கனெக்ட் ஆயிருமா?
அங்கே போன உடைக்கல. வீட்டில் மானங்கத்தை கிழிக்குது.
ஏன்?
உடைக்க.
எந்த உடைக்கு?
உடைப்போமா?
உடைக்கா? நாளைக்கு எங்கடா?
போகலாம். அன்னைக்கு உடைக்கணுமான்னு கேட்டேன்.
என்ன உடைக்க?
ஒன்றும் உடைக்க.
கிரு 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 கிரு.
நான் தூக்கி போட்டு.
நீ லைட் போடு. இதில் அடிப்பேன், இங்கே அடிப்பேன். உனக்கு உட்கார இடம் தரேன்டா. ஏன் புவனேஷ் மச்சான்
விபூதி வேணும், எவ்வளோ சந்தனம் வேணும், கரெக்டு சொல்லுவாரு.
புவனேஷ் புவனேஷ் பேரு பார்க்கணும். மெய் மறந்துருக்கான். 5 star nothing. எல்லாரும் வீடியோ எடுக்க ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க. லேப் மூட்ல இருக்கு.
ஐபோன் வச்சுட்டு அது ட்ரெண்டிங்காக இருக்கும்.
ஐபோன் வாங்கிருமாண்ணா?
ஆ.
அடுத்த மாதம் ஐபோன் வாங்கிருவோண்ணா.
இல்லை, நீங்க
ஒரு தெரிஞ்சுக்கல, இப்போ நமக்கு இல்லை. அடுத்த எப்படினாலும் நமக்கு அதனால நம்ம அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த 10 நாள், நான் இதான் இந்த வருஷம் தான் 10 நாள் வந்துருக்கேன். பார்த்தேன், வியூ காட்டுறேன் உனக்காண்டி. இல்லை, ஒரு சுயம்புலிங்க சுவாமி காட்டாண்டமா.
இங்கே போர்டு இவரை காட்டினாதான் அந்த நாளே நல்லா இருக்கும். போர்டில் அப்படி காட்டிட்டு. ஏன்னா இன்னைக்கு நான் ஒருத்தர் கூட இல்ல, உன் மூஞ்சி வராதுல்ல இங்கிட்டு.
என்ன ஏன்டா அதுக்கு வீட்டுல கொண்டு வர? சொல்லி தான்டா வர வச்சிருக்கேன்.
பால் லைக் போடு.
நீ காலை வச்சு இழுத்துட்டு பண்ணி மாடு.
ஒரு லைக் போடு. நீ சப்ஸ்கிரைப் பண்ணல.
நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
பண்ணு.
ஒரு சப்ஸ்கிரைபர் வச்சு லைன்லயே வர ஒரு ஒன் சப்ஸ்கிரைபர்.
சரி பரவாயில்ல, நீ பண்ணு. இருக்கிற போதும், பண்ணு பண்ணு போ.
அப்படியா? 10 வருஷம் கழிச்சு.
என் ஐடிக்கு போ. போடா போடா டேய். லைக் போடு. லைக் போடு.
அதுல இருக்கு, இதுல இருக்கு, எதுல போட?
ஒரு ஃபோன் எடுத்தால் போதும், அடுத்த ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக
ஆட்டோமேட்டிக்கா.
வந்துடும். ஒன்று எடு போ. எது நீ எடுத்துருக்க அதே போடு.
ரெண்டுமே.
சரி, இல்லை ரெட்டு இல்லையா?
ரெண்டு இல்லை.
நான் காசு போடுறேன். எடுறா டேய்.
நீ காசு போட்டுருக்கிறியா? அங்க சீரோ மனசாட்சி ரெண்டு
காசு அதானே, நீ லைக் போட்டால் ரெக்கமெண்ட் ஆகும். லேசாக சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. தமிழ் நல்லா இருக்கும் பாரு கொஞ்சம். யூடியூப்ல சில தமிழ் வந்து சேஞ்ச் ஆகாம இருக்கும், அதான் என்ன வரல பாரு. டேய், யூடியூப் போ, தமிழ் கரெக்டாக இருக்கான் பாரு.
கடையில
தம்ப்நெயில் டைட்டில் போ. எல்லாம் கட் பண்ணிட்டு வேற போடுற மாதிரி இருக்கும். போடா போடா டேய், சோதிக்காதடா டேய் தம்பி.
சில பேர் பாக்குறாங்க, போடான்னு சொல்ல மாட்டாங்க.
இல்லை, ஒரு தெரிஞ்சுக்கடா, எவன் என்ன பார்த்தாலும் நமக்குள்ள வேலை நம்ம செஞ்சுட்டே இருக்கிறோம். அவர் சொல்லிதான் எனக்கு அதான். இங்கே பாரு, என்ன பித்தம்பாங்க, பைத்தியம்பாங்க, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாரு, அவர் தான் சொல்லியிருந்தார். இல்லை இருக்காரு சடாமுடி
ஜடமுடி இல்லை வாங்கிட்டு வரியா?
இருக்குடா.
நேம் சொல்லு.
சிவன் மகன் ரெடி, இல்லை பாடி பில்டிங் ட்ரீம் பாய் காத்து ரெடி. ஸ்பெல்லிங்லாம் சொல்ல மாட்டேன். இங்கிலீஷில் போட்டால் தான் வரும். நீ தமிழா போடுற.
சண்டா பாவி.
Body building dream boy Karthi. Body building
என்ன அடிக்கணும்?
சிவன் மகன் பேரில் பாடி பில்டிங் ட்ரீம் பாய் கார்த்தி அது
எத்தனை ரன் பண்ற?
ஒரே சேனல் தான் ரெண்டு நேமில் இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பாடி பில்டிங் ட்ரீம் பாய் கார்த்தி வச்சோம்னா அதில் தான் சேனல் ஓரளவு ரெக்கமெண்ட் ஆச்சு. ரெக்கமெண்ட் ஆகிற நேரத்தில் நம்ம வந்து ஜிம்முக்கே போனோம்னால சரி ஏதாவது கண்டென்ட் மாற்றுவோம்னு நினச்சேன். இப்போ விளாக் இருக்கு. இப்போ கொண்டா நானே எடுத்தாரு.
அதான் எவ்வளோ உஷாரா இருக்கான் பாரு.
ஏன் இன்ஸ்டாவுக்கு போ. ஐடி இருக்கா?
இருக்காதடா, படா படுத்தாதடா.
இல்லை, எத்தனை நாள் ஃபாலோ பேக் பண்ணால் போச புரியும். எத்தனை செல்லு?
இது
நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் பண்ண
நீ எங்க போற? போற
ரெண்டாயிட்டு என்ன போட்டு டபுள் ஆகுது என்னடா?
லைக் தான் காட்டுது, யாரும் பார்க்க காட்ட மாட்டேங்குது.
நண்பர்களே, லைக் லைக் தட்டி விடுங்க. ஒரு சுயம்புலிங்க சாமி அருள் அனைவர்களுக்கும் கிடைக்க.
செருப்பு உடச்சு அடிக்கணும்.
Om Namahshivaya, Om Sivaya, Om நம சிவாய.
தான்டா இருக்கு.
சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க சார்ஜர் ரிட்டர்ன் பண்ணலாம்.
இல்ல 58.
உங்களை லைவ் பார்த்துட்டு லைக் தட்டி விடுங்க. நீங்கள் லைக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சாமி ஒரு 10 பேர் காட்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். உண்மைதான். நேரில் பார்க்க முடியாது உங்களை யாராலும். காண கிடக்காத வரும் உவரி சுயம்புலிங்க சாமியோட. இன்னைக்கு 10ஆம் திருவிழா, இன்னைக்கு 9ஆம் திருவிழா.
கை வலிக்குதுடா. ரொம்ப ரொம்ப ஏறுவாங்கடா. ஆனா இந்த இப்படி சொன்னா தெரியுமா, சத்தியமா கை இப்படி வைக்க போச்சுல. ஓகே ஓகேவா, இப்படி வைக்க போச்சுல. ஏன் சேனல் பொறுத்தவரை ஒரு அரை மணி 5 நிமிஷம் கழிச்சு தான் ஒவ்வொருத்தவங்களா பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது நம்ம சேனல் பிக்கப் ஆகல லைவ். இன்னொன்று நீ பண்ற தெரியுமா, நீ இன்னொன்று நீயே வந்து பார்க்க மாட்டேங்க, இதுல இன்னொருத்தன் வந்து எப்படி
அட லவுடு, நான் நேர்ல இருக்கேன் லவுடு. சரி
இல்லைன்னா மாட்டாங்க பாரு.
டைம் கிடையாது.
இன்ஸ்டாவில் ஸ்டோரி போடுற நீ என்ன ஃபாலோ பேக் பண்ணாம இருந்திருக்கியா? அதான் எனக்கு ஒன்றும் கேட்கல.
அதெல்லாம் அவசியம் இல்லை.
ஓஹோ,
அன்ஃபாலோ பண்ணி கிடச்சி ரோட்டு ஆக்கிடுவான் அந்த வீடு வந்து.
சரி சரி சரி.
நான் பண்ணிட்டு தான் வரேன்.
என்னது
அன்ஃபாலோ பண்ணி தான் வரேன்.
நீ என்ன பண்ணியிருக்கல்ல, ஃபாலோ பேக் கொடுப்பேன் போல.
ஃபாலோ பண்ணி நான் கொடுக்கலையே.
சரி ஏதோ சொல்.
பண்ணிக்க சொல்றதுதான் தப்பு. என்ன பண்ணவே இல்லையே.
இப்போ நான் உனக்கு என்ன பண்ணியிருக்கேன் நண்பா, லைவ் பார்த்துருக்காங்க, லைக் தட்டி விடுங்க, ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் சாமி வந்து அருள் கிடைக்கட்டும், காட்சி கிடைக்கட்டும். இது கரெக்டாக ஊர் சுயம்புலிங்க சுவாமி, திருநெல்வேலி மாவட்டம் ஊர் சுயம்புலிங்க சுவாமி. காலையில் தேர் இழுத்த வீடியோ நம்ம சேனல் லைவ்ல இருக்குது. இந்த லைவ் முடிச்சுட்டு பார்த்துட்டு நீங்கள் அதில் போய் பாருங்கள். எல்லாரும் எல்லா பக்தர் கொடி அனைவரும் எப்படி இழுத்தாங்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
ஐயோ
வாயில எல்லாத்தையும் ஊற்றி கிளம்ப.
அவனா
இல்லை இல்லை, எல்லாருமே அப்படிதான். ஏன்னா நீ சொல்லி இல்லை,
நான் பண்ண அவனா ஓடி போனான்.
இப்போ நம்ம முகத்தை காட்டினா உடம்பு நண்பா லைவ் பார்த்துக்கலாம், லைக் ஏமலை இப்படி பண்றாலே திருநெல்வேலி தான். சரி இப்படி நான் திரும்ப
ஏன்டா தெம்பு இல்ல கையில இப்படி போச்சுன்னா போன கீழே போயிடும். இந்த சட்டை கீழே விட ஒரு மனுஷன் எந்த மனுஷன் போட்டானோ தெரியல.
என் காலிலே தெம்பிளோட உண்மையா. ஓம் நம சிவாய.
தெரியாது பாவி.
ஏ அம்மா, அம்மா அம்மா அம்மா, இன்னைக்கு லைவ் பார்க்க எவன் கொடுத்து வச்சிருக்கான் அவன் தான். பாப்பா நேற்று நைட்டு வேற கை வலிக்குதா?
நண்பா லைவ் பார்த்தீங்கன்னா லைக் தட்டிவிடுங்க. உவரி சுயம்புலிங்க சுவாமி அருள் அனைவருக்கும் கிடைக்க. எல்லாத்து பவனியில் போவா, உட்காரவே விட மாட்டேன். வா போ, நின்றுக்கிட்டே இருப்போம்.
உடம்பு இதாயிரும்டா, ரொம்ப அந்த தூக்கு தடவா இருக்குடா.
இல்லை வாழ
வேற கொடுத்துருக்கேன்.
வா வா.
நான் கடலே தம்ம நீ வேற வழி
தம்மச்சி மேலே போ வா. சரி சந்தோஷமா போயிட்டா. நான் லைவ் போட போறேன்டா, வாடா வா. நான் லைவ் போட போறேன். ஃப்ரெண்டு வா. ஆ
எடுத்து
ஏன் சொல்ற டேய்? உன்னை தூங்க வச்சு குளிப்பாட்டி விடலாம் பார்க்குறதான் ஆசை. வரலாம்.
எங்கேயாவது இது எனக்கு
ஏன் இப்படி பண்ற? சரி ஸ்டார்டிங் ஒரு 5 இன்னும் எத்தனை நிமிஷம்? ஒரு 15 நிமிஷம்.
வேற நிலைக்கு இறந்து ஒரு லைவ் போடு. அது ஷார்ட் ஃபிலிம் அதிகமா போடியா, நான் சொல்றதே எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஷார்ட் ஃபிலிமா?
ஏன் இப்படிலாம் எடுத்து போட்டு வியூஸ்லாம் தூக்கவே முடியாது, உனக்கு புரிஞ்சு பேசு.
அப்படி இல்லடா, உன் லைவ் இருக்குல்ல, லைவ்ல என்ன கான்செப்ட்னா லைவ் போட்டால் ரெக்கமெண்ட் ஆகுது.
ரெக்கமெண்ட் ஆகும், நான் இல்லைன்னு இல்லை. ஷார்ட் ஃபிலிம்ல கொஞ்சமா நீ கரெக்டாக பிடிக்கணும்.
ஷார்ட் ஃபிலிமா ஷார்ட்ஸா?
சரி ஷார்ட்ஸ் வச்சுக்கோ, ரொம்ப ஷார்ட்ஸை பிடிச்சிக்கோ.
ஷார்ட்ஸ் தான் போட்டுட்டு இருக்கேன். என்னன்னா நம்ம லைவ்ல
என்ன ஆகும்?
அங்கேயும் பிடிக்கும், அதுலயும் பிடிக்கும்.
கரண்ட் லைன் மட்டும்தான் நீங்க கொடுக்கையில போடணும் என்ன? கரண்ட் தூக்கி போடக்கூடாது.
அதுல ரொம்ப மெயின் லைனு.
வெளியே போனால் கட் பண்ணிடுவோம். வெளியே போக கட் பண்ணிட்டு அதே
நம்ம கரெக்ட் திரும்ப இதுலையா? ஆமா, அதுல ஒரு கேபிள் தான் தூக்கிடலாம். அப்படியா? கேபிள் மட்டும் தான் கிடையாது,
பையன்கிட்ட
கரண்ட்லாம் கிடையாது. இல்ல தூக்கிடலாம்.
இல்லப்பா, அப்பா சொல்றது
வெளியே கொஞ்சம் தூரம் அந்த நிற்கணும். அந்த இடம் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு அந்த நம்ம பைக் நிற்கல, அங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோன்னே எல்லாம் இடம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும்.
இல்லை, நம்ம அதோட நீ ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
அது வரை அதில் உட்காந்துட்டே இருக்கணும் வேண்டியதான்.
இல்லை இல்லை, நம்ம அதுக்கு முன்ன ஸ்டார்ட் பண்ண பிரச்சனை கிடையாது.
அதுக்கு நான் அளவுக்கு பண்ண மாட்டேன்ல. நீ எவ்வளோ நேரம் கூட உட்காந்தா பிரச்சனை இல்லை. இங்கே வர விட்டாது கூட.
இல்லை, சாமி பார்க்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுண்ணா. ஃபஸ்ட்டு நம்ம கேமரா
எனக்கு தெரிஞ்சுக்க ஓகே விஸ்வா.
நீ சொல்கிற கேளு. நீ முடியல வர்றதுன்னா தப்பு சொல்லல ஒன்று. கொஞ்சம் நீ ஷார்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணா
ஷார்ட்ஸ் நான் போட்டுட்டு தான்டா கிடக்கு. ஏன்னா இப்போ நான் லைவ்லேருந்து எடுத்து போடலாம்னு பார்த்து பார்த்துக்கோ. ஆனால் ஒரு பிளான் பண்ண லைவையும் தான் எப்படி அப்லோட் ஆகும் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ லைவ் போடுறேன்னு வச்சுக்கோங்க, உனக்கு அந்த இதோட வீடியோ மாதிரி அப்லோட் ஆச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அது அடுத்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் ப்ராசஸ் ஆகுது. நான் அது இன்னைக்கு வீடியோ எல்லாம் தேர் போட்டாலும் தெரியுமா, எனக்கு கிறுக்கு ஆகிட்டு வரவன் போடுறான் தேர் எடுத்து போடுறேன், நம்ம இன்னும் போடலையே அப்படின்ட்டு.
சரி, இப்போ ஒரு டர்னிங் ஒரு பூஜை நடக்கும், அதை மட்டும் சூம் பண்ணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு இந்த மூலை பிடிக்கவே முடியல. ஏ லைனுப்பா, கரண்ட் லைன் தொடுற மாதிரி இருக்க. இல்ல, பிடிக்குது பிடிக்குது. ஒயர் அத்துட்டா?
ரெண்டு பக்கம் சேர்ந்து தூக்குங்க.
அந்த கம்பு.
யாரு கோபாலன் சொல்லியா? கோபாலன் சொன்ன கம்ப கட்டும்.
என்ன கம்பு கட்டினியா?
லைட்டை ரொம்ப தூக்காங்க. அது அக்கு மாதிரி.